ஆசிய கோப்பை 2025 தொடருக்கான இந்திய அணியை சூரியகுமார் யாதவ் அவர்கள் வழிநடத்த இருக்காரு. இந்திய T20 அணியில இன்னமுமே இடத்தை உறுதி செய்யாமல் இருக்கும் சுப்மன் கில்லுக்கு இந்த தொடர்ல இடம் கிடைச்சிருக்கு. மேலும் அவருக்கு துணை கேப்டன் பதவியையுமே கொடுத்து ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இதன் மூலம் சுப்மன் கில் அவர்கள் அனைத்து போட்டிகளிலும் விளையாடுவார் அப்படின்றத உறுதியுமே பண்ணியிருக்காங்க. சுப்மன் கில்லுடன் சஞ்சு சாம்சன், திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா போன்ற ரெகுலர் வீரர்களுமே அணியில இடம்பெற்றிருக்காங்க. பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட இந்திய வீரர் ஸ்ரேயஸ் ஐயருக்கு ரிசர்வ் பட்டியல கூட இடம் கொடுக்கல. இந்த நிலையில தற்போது பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டி கொடுத்துள்ள ரஹானே அவர்கள் ஆசிய கோப்பை 2025 தொடருக்கான இந்திய பிளேயிங் 11 எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி பேசியிருக்காரு. சோ அவர் வெளியிட்ட பட்டியல்ல சஞ்சு சாம்சனுடைய பெயர் இடம்பெறல. இதனால பலருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. மேலும் பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சனை இந்திய அணியில போட வேண்டும் போட வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து ரசிகர்களுமே கோரிக்கை விடுத்தாங்க. சோ அதன்படி பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் அவர்கள் இந்திய அணியில இடம்பெற்று விட்டாரு. ஆனா பிளேயிங் 11ல போடலன்னா இதுக்கு எதுக்கு அணியில போட்டீங்க அப்படின்னு தற்போது பலருமே கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. சஞ்சு சாம்சன் கடந்த IPL சீசன்ல RR அணிக்காக ஒரு சில போட்டிகள் மட்டுமே விளையாடினாரு. அடுத்த ஆண்டு பாத்தீங்கன்னா CSK அணிக்காக விளையாட இருக்காரு. ஆகையால BCCI CSK உடைய கேப்டனான மகேந்திர சிங் Dhoni அவர்களே நேரடியாக சஞ்சு சாம்சன் அவர்கள் பற்றி பேசியிருக்காரா. சோ இந்த விஷயம் பாத்தீங்கன்னா தற்போது சமூக வலைத்தளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.